திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் நான்கு. மருத்துவமனை நெருங்க நெருங்க கிருஷ்ணனின் மனம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அவனின் இதய துடிப்பு அவனுக்கே கேட்கும் அளவுக்கு துடித்தது. அவனின் நிலையை அறிந்த சிவனேசன் காரை அவரே ஓட்டி வந்தார். கிருஷ்ணாவின் மனம் முழுவதும் ஜமாலுவின் நினைவுகள் தான் இருந்தது. ஒருமுறை அவன் பள்ளியில் கால்பந்து விளையாடும் போது நண்பன் ஒருவன் பந்தை உதைக்கும் பொழுது மண்ணையும் சேர்த்து உதைத்து இவனின் கண்கள் முழுவதும் மண் கொட்டியது. இவனுடைய விளையாட்டை பார்க்க வந்த ஜமாலு துடித்து போய்விட்டார். இவன் வலியால் துடித்ததை விட அவரே அதிகம் துடித்தார். உடனே ஹாஸ்பிட்டல் அழைத்து சென்று விட்டார். அவனுக்கு சரியான பிறகும் கூட கண் மருத்துவரிடம் அழைத்து சென்று பரிசோதித்த பிறகுதான் அமைதியடைந்தார். அவனுக்காக கண் வேண்டி தருவதாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து அதையும் வேண்டி கொடுத்தார். நினைக்க நினைக்க அவன் நெஞ்சு வேதனையால் வாடியது. அவருக்கு என்னதான் அவன் மேல் அப்படியொரு பாசமோ தெரியவில்லை. முன்ஜென்ம பந்தமாகவே அவனுக்கு தோன்றியது. ஒரு வழியாக கார் காரைக்காலில் உள்ள பெரிய ஹாஸ்பிட்டல் முன் நின்றது. கிருஷ்ணா காரை திறந்து கொண்டு ஓடினான். அன்சரி சொன்னது அவனுக்கு நினைவில் நின்றது. ஐசியூவில் நான்காவது படுக்கையில் ஜமாலை வைத்திருந்தனர். வேகமாகச் சென்றவன் கதவை திறக்க பயந்து ஒரு நிமிடம் அப்படியே நின்றான். ஜமாலை பார்க்க தவியாய் தவித்தவன் கதவை திறக்க மனம் தைரியமின்றி தவித்தான். உலகில் உள்ள அத்தனை தெய்வங்களையும் துணைக்கு அழைத்து கொண்டு உள்ளே போக கதவை திறந்தான். படுக்கையில் ஒரு உடல் இருப்பது கூட தெரியாத அளவுக்கு மாறிப்போயிருந்தார் ஜமால். சிங்கமாக கர்ஜிக்கும் மாமனை இந்த நிலையில் கண்டு இவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த துக்கத்தை கண்ணீராய் கதறலாய் வெளியானது. மாமா, இந்த நிலைமையிலா நான் உன்னை பார்க்கணும்? இதனால் தான் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டியா? இவ்வளவு வலியும் எப்படி மாமா தாங்குன? ஐயோ, என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியலையே. ஒரு வேளை கூட தொழாம இருக்க மாட்டேயே. அல்லா, இவரை இந்த நிலைமையில் பார்க்க உனக்கு பொறுக்குதா மாமா? இது எல்லாம் கனவுன்னு சொல்லு மாமா. தயவு செஞ்சு எழுந்து வா மாமா. உன் கிருஷ்ணன் வந்திருக்கிறேன் மாமா. என் பழைய ஜில்லு மாமா என்னோட எழுந்து வா மாமா. என்னால் உன்னை இப்படி பார்க்க முடியல மாமா என கதறி கேட்டு உள்ளே வந்த நேர்ஸ், சார் என்ன பண்ணுறீங்க? அவரை தொந்தரவு பண்ணாதீங்க, ச தயவு செஞ்சு வெளியே போங்க ப்ளீஸ் சார். டாக்டருக்கு தெரிந்தால் அவ்வளவுதான் சார், ப்ளீஸ் போங்க சார் என்று கெஞ்சினாள். அவனின் அழுகையை பார்த்து அவளுக்கே ஒரு மாதிரி இருந்தது. அதற்குள் அங்கு வந்த சிவனேசன், நீங்கள் போங்கம்மா, அவனை நான் அழைச்சிட்டு வாரேன்னு சொல்லிட்டு அவனை தேற்றி வெளியே கொண்டு வந்தார். இதுவரை கிருஷ்ணாவை இந்த நிலையில் சிவனேசன் பார்த்ததே இல்லை. எதற்கும் அஞ்சாத மகனாகவே பார்த்திருந்தார். இவனை எப்படி தேற்றுவது என்றே அவருக்கு தெரியவில்லை. கிருஷ்ணா அவரிடம், அப்பா, சின்ன வயசுலேருந்து என்ன வேணும்னு கேட்பீங்கல்ல, இப்போ கேட்கிறேன். நான் ஜில்லு மாமாவை பார்க்கணும், என்ன உள்ள விட சொல்லுங்க ப்ளீஸ் அப்பா என்று அழுதான். சிவனேசன் என்ன செய்வதென்று யோசித்தார். அப்பொழுது அன்சரி ஜஸ்மீனையும் ஜெஸ்ரியாவையும் அழைத்து வந்தார். அன்சரி எவ்வளவு எடுத்து சொல்லியும் இருவரும் வீட்டுக்கு செல்லாமல் ஹொஸ்பிட்டலிலேயே தங்கிவிட்டனர். ரூம் எடுத்தால் செலவு என்று அங்குள்ள வராண்டிலேயே தங்கியிருந்தனர். அங்கிருந்த மருத்துவர்களும் நர்ஸும் அவர்களுக்கு உதவி செய்தனர். கூட்டம் அதிகமாக இருக்கும் நேரத்திலும் தொழும் நேரத்திலும் நர்சுகளுக்கு ஒதுக்கும் அறையில் இருப்பார்கள். இருவரும் கஷ்டமாக தெரியவில்லை. ஜமாலுதீன் மட்டுமே அவர்களின் சிந்தனையில் இருந்தார். பார்க்கவே பொலிவிழந்து மிகவும் மெலிந்து கன்னங்களில் உயிர் இல்லாதது போல் இருந்தாள் ஜஸ்மின். சிவநேசனுக்கு இவ்வளவு நேரம் கிருஷ்ணாவை பற்றி கவலைப்பட்டவர் ஜஸ்மினை இந்த நிலையில் பார்த்ததும் உடைந்து போனார். சின்ன பெண்ணாக பார்த்தது எவ்வளவு குழந்தைத்தனமாக இருப்பாள். அவள் முகமோ சிவக்கும் அளவுக்கு சிரிப்பாளே. அந்த ஜஸ்மினா இது? ஜஸ்மின் என்றாலே அவளது மகள் நித்யாவிற்கு உயிர். பர்பி குட்டி என்று தான் அவள் ஜஸ்மினை கூப்பிடுவாள். முதலில் சிறிது யோசித்து ஜஸ்மின் சிவா மாமா என்று ஓடி வந்து அவரின் தோளில் சாய்ந்து அழுதாள். மாமா, வா வாப்பா நிலையை பார்த்தீங்களா மாமா? எனக்கு வாப்பாவை பார்க்கணும் மாமா. தயவு செஞ்சு இங்கே உள்ளவங்கிட்ட சொல்லுங்க, என்னை உள்ளே விட சொல்லுங்க மாமா. எவ்வளவு கெஞ்சினாலும் விட மாட்டாங்க மாமா. ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா என்று பேச கூட தெம்பற்று கதறினாள். சிவநேசனுக்கு அழுகை தொண்டை அடைத்தது. அவளின் தலையை கோதி விட்டார். அவளை மெதுவாக அமர வைத்துவிட்டு வெளியே சென்று சிவகுருவுக்கு போன் செய்து அனைத்தையும் கூறினார். இந்த மருத்துவமனை சென்னையில் உள்ள ஒரு மருத்துவமனையின் கிளைதான். அந்த மருத்துவமனையின் உரிமையாளர் இவர்களுக்கு நன்றாக தெரிந்தவர். ஆனால் சிவநேசனிடம் அவரின் போன் நம்பர் இல்லை. சிவகுருவிடம் அவரது நம்பரை வாங்கி கொண்டார். வீட்டில் உள்ளவர்களிடம் விஷயத்தை சொன்னார். பின் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசினார். அவரும் உடனே ஒத்துக்கொண்டு காரையில் உள்ள மருத்துவமனைக்கு போன் செய்து ஜமாலுக்கு தனி அறையையும் கிருஷ்ணாவையும் ஜஸ்மினையும் உள்ளே அனுப்புவதற்கு அனுமதியும் கொடுக்கச் சொன்னார்கள். ஒரு வழியாக இரவு ஒன்பது மணி அளவில் ஜமாலுதீன் தனி அறைக்கு மாற்றப்பட்டார். ஜஸ்மின் ஒரு மாதம் கழித்து தந்தையை பார்த்தாள். அவரின் கையை பிடித்து கொண்டு கண்களில் நீர் வடிய மனதில் தந்தைக்காக துவா செய்ய தொடங்கினாள். கிருஷ்ணா மறுபுறம் அமர்ந்து அவரின் கையை பிடித்து கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். இரவு உணவை இருவரும் மறுத்த போதும் ஜஸ்ரீரா விடாமல் அவரே ஊட்டி விட்டார். இருவரும் தூங்காமல் அவரின் கையை பிடித்தபடியே அமர்ந்திருந்தனர். சிவநேசன், அன்சரி, ஜஸ்ரீரா மூவரும் அமர்ந்திருந்தனர். அதிகாலை மூன்று மணி இருக்கும். ஜமாலிடம் மெல்லிய அசைவு ஏற்பட்டது. கிருஷ்ணா கூர்ந்து பார்த்தான். மாமா மாமா கேட்குதா? நான் கிருஷ்ணா மாமா, கேட்குதா? என்ன பாரன், கண்ணை திறந்து பாரன் மாமா என்றான். அனைவரும் அவன் குரல் கேட்டு ஜமாலின் அருகில் வந்தனர். ஜமாலின் கண்களில் கருவிழி அசைந்தது. கிருஷ்ணாவின் குரல் கேட்டு அவர் கண்களின் ஓரம் நீர் கசிந்தது. மெதுவாக கண்ணை திறந்தவர் முன் அனைவரும் கண்ணீருடன் இருந்தனர். கிருஷ்ணாவையும் ஜஸ்மியையும் பார்த்து சிரிப்பதற்கு கூட சிரமப்பட்டு சிரித்தார். பின் மெதுவாக பேச முயற்சி செய்தார். முடியவில்லை. சோர்வில் கண்ணை மூடிவிட்டார். அவர் கண்ணை மூடிய போது வாப்பா என்றவள் ஜஸ்மின் முயன்றும் கண்ணை திறந்து சிரித்து கொண்டே அவளின் கண்ணை கண்ணீரை துடைத்தவர் கிருஷ்ணாவின் கைகளை பற்றி என் சிங்கம் அழக்கூடாது என்றார். மிக மெல்லிய குரலில். அவரால் முடியவில்லை. கண்களை மூடி திறந்தவர் அனைவரையும் பார்த்து ஒரு முறை சிரித்துவிட்டு அன்சரியிடம் ஜஸ்ரியாவை பிள்ளைகளையும் பத்திரமாய் பார்த்துக்கோ என்றார். சிவநேசனை கண்ணசைத்து கூப்பிட்டு அவரையும் கிருஷ்ணாவையும் பார்த்து ஜஸ்மினை உங்க பொறுப்புல விடுறேனுங்க சொல்லி அவள் தலை மீது கை வைத்தார். தனது கடைசி நொடி இது என்று அறியா அறிந்த ஜ ஜிமால் மிகவும் சிரமப்பட்டு கிருஷ்ணனின் கைப்பற்றி நான் உனக்கு பையனாக பிறப்பேண்டா மாப்பிள்ளை, அல்லாஹ் அக்பர் என்றதும் கடைசி வார்த்தை. ஜமால் அல்லாவிடம் சென்று விட்டார். அனைவரும் உடைந்து கதறினார்கள். சிரித்த முகமாகவே இருந்தார் ஜமால். கிருஷ்ணனையும் ஜஸ்மினையும் கட்டுப்படுத்த முடியவில்லை. வாப்பா, என்னை விட்டுட்டு போக எப்படி உங்களுக்கு மனசு வந்தது? எப்போதும் என்னை விட்டு போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணுவீங்களே, இப்போ எப்படி விட்டுட்டு போனீங்க? என் உலகமே நீங்க தானே வாப்பா, எனக்கு பயமா இருக்கு வாப்பா, வந்துடுங்க வாப்பா, ப்ளீஸ் வாப்பா. அல்லா நான் என்ன செய்வேன் வாப்பா, என்னால் தாங்க முடியாது, நீங்கள் வந்துடுங்க வாப்பா, இல்லைன்னா என்னையும் கூட்டிட்டு போங்க வாப்பா அல்லா என்று மயங்கி சரிந்தாள். ஜெஸ்ரீரா தான் அவளை தாங்கி பிடித்தாள். கிருஷ்ணா ஜமாலை கட்டிக்கொண்டு அழுதான். அவர்களை யாராலும் தேற்ற முடியவில்லை. சிவநேசனோ அவன் அழுது விடட்டும், அப்போதுதான் அவன் மனம் சரியாகும் என்று விலகி நின்றார்.